السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், ஸலாத்தும் சலாமும் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழும் காலமெல்லாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் தந்த மார்க்கத்தின்படி, இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் படி, இறைவன் தந்த அற்புதமான இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைப்பதற்கு இறைவன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷவ்வாலுடைய மாதம் இரண்டாவது ஜும்ஆ. அதிகமான நன்மைகள் பெற்ற இந்த ரமதானுடைய மாதம் நிறைவு பெற்று நாட்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறது. நாட்கள் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ரமதான் இப்பொழுது ஆரம்பித்தது போல இருந்தது. ரமதான் நிறைவு பெற்று ஈதுல் ஃபித்ர் கொண்டாடப்பட்டு பிறகு பத்து நாட்கள் கடந்து விட்டது. இப்படி நாட்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களில் இந்த ஜும்மா வேளையில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இறைவனுடைய அந்த வசனத்துடைய அடிப்படையில் யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். இரண்டு நபர்களுடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இரண்டு இரண்டு மனிதர்களுடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துவேன் என்று இறைவன் சொல்லக்கூடிய அந்த இரண்டு நபர்கள் யார், அந்த இரண்டு விஷயங்கள் என்ன என்பதை இந்த ஜும்மா மேடையில் இந்த சமூகத்திற்கு எடுத்து வைக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். அந்த அடிப்படையில் யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு, முதல் மனிதர் யார்? ஈமான் கொடுக்கப்பட்டவர், ஈமான்தாரியாக இருக்கிறார், இறைவனை முழுமையாக நம்பி இருக்கிறாரே, இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களே, சரியத்தினுடைய சட்டத்திட்டங்கள் படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களே, அவர்களை இறைவன் அவருடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துகிறார். இரண்டாவது, யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், கல்வி கொடுக்கப்பட்டவர்கள், அதுவும் குறிப்பாக மார்க்க கல்வி கொடுக்கப்பட்டவர்களுடைய அந்தஸ்தை இறைவன் இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் உயர்த்துகிறான். ஒரு முஃமினுடைய வாழ்க்கை, அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ணம் என்னவாக இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? ஜும்மா மேடையில் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எந்த துஆவின் அடிப்படையில் இந்த துஆவை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த துஆவினுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டே இருக்க நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்? இந்த உலகத்தினுடைய வெற்றி ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை, நாளை மறுமையுடைய வெற்றி ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. அதைத்தான் இறைவன் இந்த துஆவின் மூலம் கேட்க சொல்றான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். எங்களை இரட்சகா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்ல விதமான வெற்றிகரமான வாழ்க்கை அமைத்துக் கூடிய அல்லாஹ், நாளை மறுமையிலும் எங்களுக்கு வெற்றிகரமான வாழ்க்கை அமைத்துக் கூடிய அல்லாஹ். அந்த அடிப்படையில் தான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை, ஒரு முஃமினுடைய எண்ணம், ஒரு முஃமினுடைய செயல்பாடு, ஒரு முஃமினுடைய நடவடிக்கை இந்த ஆயத்தினுடைய இந்த துஆவினுடைய அடிப்படையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இரண்டு விஷயங்கள் பெற்ற அந்த மனிதர் இந்த உலகத்திலும் இறைவனுடைய அந்தஸ்தை பெறுகிறார், நாளை மறுமையிலும் இறைவனுடைய அந்தஸ்தை பெறுகிறார். முதல் மனிதர் ஈமான் கொண்டவர்.
ஈமானுடைய அந்த கணம் நம்முடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆணித்தரமாக பதிய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி முடியெல்லாம் நரைச்சிருச்சு, தாடி முடியெல்லாம் நரைச்சிருச்சு, தாடி முடி எல்லாம் நரைச்ச பிறகு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்ன தாடி முடியெல்லாம் நரைத்து விட்டது, கவலையின் மூலமாக, நீங்கள் கவலைப்படுவதன் மூலமாக உங்களுடைய தாடி முடியெல்லாம் நரைத்து விட்டது யா ரசூலுல்லாஹ், காரணம் என்ன என்று சஹாபாக்கள் நபியை பார்த்து கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, சஹாபாக்களே, சூரத்துல் ஹூதில் இறைவன் ஒரு வார்த்தை சொன்னான். சூரத்துல் ஹூதில் இறைவன் ஒரு வார்த்தையை எனக்கு கட்டளையாக தந்திருக்கிறான். அந்த வார்த்தையினுடைய அடிப்படையில், அந்த வார்த்தையினுடைய செயல்பாட்டில் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை நான் கவலைப்பட்டு கவலைப்பட்டு, யார்? நபி. யார் கவலைப்படுறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈர் உலக தலைவர், இந்த உலகத்திற்கும் தலைவர், நாளை மறுமைக்கும் தலைவர், பாவம் செய்யாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படுறாங்க. எதை பத்தி? சூரத்துல் ஹூதில் இறைவன் ஒரு வார்த்தை சொன்னான். அந்த வார்த்தையின்படி நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தேனா, என்னுடைய வாழ்க்கையை அமல் செய்தேனா, என்னுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினேனா என்ற சிந்தனையில், என்ற கவலையில் என்னுடைய தாடி முடியெல்லாம் நரைத்து விட்டதே என்னுடைய தோழர்களே என்று சொல்றாங்க. அப்படி என்ன வார்த்தை இறைவன் சொன்னான்? ஃபஸ்தகீம் கமா உமிர்த். நபியே, உங்களுக்கு ஏவப்பட்ட இந்த மார்க்கத்தில் நீங்கள் இஸ்திகாமத்தை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். என்னங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த மார்க்கத்தில் நீங்கள் உறுதியை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். எந்த சோதனை வந்தாலும், எந்த சொற்கள் வந்தாலும், தேவையில்லாத பேச்சுக்கள் வந்தாலும் உங்களுடைய மார்க்கத்தில் நீங்கள் உறுதியை கடைபிடித்துக் கொள்ளுங்கள், இஸ்திகாமத்தை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தை இறைவன் எனக்கு சொல்லி இருக்கிறான். என்னுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தந்த இந்த சட்ட திட்டங்களின்படி, அல்லாஹ் தந்த இந்த மார்க்கத்தில் நான் உறுதியாக இருக்கிறேனா, இஸ்திகாமத்தாக இருக்கிறேனா அப்படின்னு நபி கவலைப்பட்டு அவங்களுடைய தாடி முடிகள் நினைக்கிற அளவுக்கு கவலைப்படுறாங்கன்னா, இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் எந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டும். இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? நம்முடைய உள்ளத்தில் ஒரு சிறிதளவு பத்து சதவீதம் ஈமான் இருக்கிறதா? இறைவன் சொல்றான், யார் முழு ஈமானை உறுதியாக இறைவனை முன்னிறுத்தி, இறைவன் என்னை பார்க்கிறான், நான் தவறு செய்ய மாட்டேன், இறைவன் எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான், என்னுடைய வணக்கம் இறைவனுக்காக மட்டும், யார் எங்க பார்த்தாலும் என்னை நோக்கினாலும் என்னுடைய வணக்கம், என்னுடைய தொழுகை, என்னுடைய சதக்கா, என்னுடைய ஜக்காத், என்னுடைய நோன்பு, என்னுடைய எல்லா விதமான அமல்களும் இறைவனுக்காகத்தான் நான் செய்வேன் என்று ஒவ்வொரு முஃமினான உள்ளத்திலும் இஸ்திகாமத்தை, உறுதியை கடைபிடிக்க வேண்டும். இறைவன் சொல்றான், பத்து சதவீதம் ஈமானம் இருக்காம அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கவலையான செய்தியா இருக்குது. நான் ஒவ்வொரு ஜும்ஆலையும் சொல்றேன், நம்முடைய பள்ளிவாசல் ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் அதிகமான ஆட்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும்.
ஏன் நிரம்பாம இருக்குது? ஏன் மஸ்ஜிதை நோக்கி வராம இருக்கிறாங்க? நோன்புடைய காலத்தை தள்ளுங்க, நோன்பினுடைய முப்பது நாட்களும் தள்ளிவிட்டு மற்ற நாட்களை பார்த்தால், நான் அடிக்கடி சொல்வது, இறைவன் அந்த முப்பது நாட்களையும் நமக்கு தந்ததே அச்சத்திற்காகத்தான். இறைவனுடைய பயம் உங்களுக்கு வரணும். அந்த முப்பது நாட்களும் இறைவனுடைய பயம் வந்து நீங்கள் எப்படி பள்ளிவாசலை நோக்கி ஐந்து நேர தொழுகைகளை தொழுதீர்களோ, எப்படி இறைவனுக்காக திக்ர் செய்தீர்களோ, எப்படி குர்ஆன் ஓதினீர்களோ, இது மற்ற காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டும், மற்ற பதினோரு மாதங்களும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த முப்பது நாட்களை நமக்கு தந்திருக்கிறான். நீங்கள் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அச்சமுடையவர்களாக ஆகுவதற்கு, நீங்கள் ஈமான்தாரியாக ஆகுவதற்கு, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் முழுமை பெறுவதற்காக உங்களுக்கு இந்த நோன்பை தந்திருக்கிறான். நாம் நோன்பில் மட்டும் சரியா இருக்கிறோம். நோன்பு முடிஞ்சிச்சு அப்படின்னா, பெருநாள் தொழுகை முடிஞ்சுது அப்படின்னா பள்ளிவாசல் காலியாக இருக்கிறது, பள்ளிவாசல் காலியாக இருக்கிறது. ஒரு யூதர் சுபு தொழுக கூட்டம் கூட்டமா இருக்குது. யூதர் பார்த்து சொல்றாரு, அவருடைய தௌராத் வேதத்துல படிச்சதை சொல்றாரு. யூதர் அவருடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தௌராத் வேதத்தில் படித்ததை வைத்து சொல்கிறார், என்ன கூட்ட கூட்டமா தொழுக வராங்க. அப்போ வெளியே வருவாங்க, ஏன் டெய்லி வந்து பாக்குறீங்களா? அந்த யூதரை கேட்கிறாரு. இஸ்லாமிய ஒருவர், ஒரு சகோதரர் தினமும் சுபு தொழுகைக்கு வந்தார். அவரு மக்களுடைய கூட்டம் எப்படி இருக்கிறது? பள்ளிவாசலில் மக்களுடைய வருகை, சுபுஹ் நேரம் மக்களுடைய வருகை எந்த அளவு இருக்கிறது என்பதை தினம் தினமும், இது வரலாறு, இது வந்து பார்க்கிறாரு. இதனை நோட்டமிட்ட ஒரு இஸ்லாமிய சகோதரர், ஒரு தோழர் ஒரு நாள் கேட்கிறார், என்னங்க நீங்க தௌரா தௌராத் வேதம், நீங்க அல்லாஹ்வை இறைவனா ஏத்துக்கல, உங்களுடைய கொள்கையே வேற, இருந்தாலும் தினமும் பள்ளிவாசல்ல ஃபஜ்ர் நேரத்துல வந்துடுறீங்களே, ஃபஜ்ர் நேரம் வந்து தினம் தினமும் சோதனை செய்றீங்களே, காரணம் என்ன என்று ஒரு இஸ்லாமிய சகோதரர், ஒரு தோழர் அந்த யூதரிடம் கேட்கின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தை தௌராத் வேதத்தில் எழுதப்பட்டிருந்ததை அவர் சொல்லி காமிக்கிறார். என்ன சொல்றார்? ஒண்ணு இல்ல, நான் வந்து தினம் பார்க்கறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தௌராத் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்லாமியர்கள் பிற்காலத்தில் ஒரு சமூகம் வரும், நபியுடைய சமூகம் உம்மத்தை முஹம்மதியா வரும், அவர்களுக்கு இறைவன் தொழுகையை கடமையாக்கி இருப்பார். அதுவும் குறிப்பாக ஃபஜ்ர் நேரத்தில் பள்ளிவாசல் காலியாக என்னைக்கு காணப்படுதோ அன்னைக்கு கியாமத் நாள் நெருங்கிவிட்டது என்பதாக என்னுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் நான் டெய்லி வந்து பார்க்கிறேன், பள்ளிவாசல் எப்போ காலியாகுதுன்னு பார்க்கிறேன். இல்லை இல்ல, தினம் தினமும் சுபுஹ் தொழுகையில் இஸ்லாமியர்கள் இறைவனை இங்கு வணங்குவதற்காக பள்ளி முழுவதும் நிரம்பி வழிகிறது.
என்பதாக அவர் ஆனந்தமாக சொல்கிறார். அப்போ ஃபஜ்ர் தொழுகையில் மக்கள் கூட்டம் வருவது எப்படிப்பட்ட விஷயம் நமக்கு தருது? கியாமத்து நாளுடைய அந்த அடையாளங்களில் நமக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்குது. உலகம் அழியக்கூடிய நாட்களை நமக்கு என்ன காலங்கள் கடந்து நமக்கு கொண்டு செல்கிறது. அப்படிப்பட்ட ஈமான்தாரிகளுடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துகிறான். இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை ஈமான் நம்முடைய உள்ளத்தில் உறுதியை வந்து விட்டால், இறை நம்பிக்கை முழுமையாக விட்டால், இறை நம்பிக்கை கொண்டு வரணும் சகோதரர்களே. ஈமான்ல உறுதியை கடைபிடிக்கணும். நம்முடைய மார்க்கம் அற்புதமான மார்க்கம். நம்முடைய மார்க்கத்தை வழங்க வேண்டும், நம்முடைய சட்டத்திட்டங்களை வழங்க வேண்டும், நம்முடைய குர்ஆனை வழங்க வேண்டும், நம்முடைய ஹதீஸை படிக்க வேண்டும், வரலாறுகளை படிக்க வேண்டும். சஹாபாக்கள் அஸ்ரத்துல் முபஸ்ஸரா, சுபச்செய்தி சொல்ல சஹாபாக்கள், சுபச்செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்கள். ஏன் சுவனத்தை கொண்டு அந்த சஹாபாக்களுக்கு இறைவன் சுபச்செய்தி சொல்கிறார்? எல்லா சஹாபாக்களும் தங்களுடைய ஈமான்ல உறுதியை கடைபிடிச்சாங்க. அல்லாஹ் தந்த ஈமான். எத்தனையோ பேருக்கு இந்த உலகத்துல ஈமான் இல்லாம வாழ்றாங்க சகோதரர்களே. அல்லாஹ் நமக்கு இலகுவாக ஈமான் தந்திருக்கிறான். நம்முடைய பெற்றோர்களின் மூலமாக ஈமானை தந்திருக்கிறார், இந்த மார்க்கத்தை தந்திருக்கிறார். நாம் கலிமா சொல்லிவிட்டால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால், நாம் இந்த உலகத்தில் என்ன தவறு செய்தாலும் அதற்குண்டான நாளை மறுமையில் இறைவன் தண்டனை தந்துவிட்டு பிறகு சொர்க்கத்தில் அனுப்புவார் என்பதாக தெல்ல தெளிவான ஹதீஸ் இருக்குது. நமக்கு சொர்க்கத்தில் உள்ளே நுழைய செய்யக்கூடிய ஒரு ஆயுதம் ஈமான். அல்லாஹ் சொல்றான், நீங்க ஈமான மட்டும் உறுதியை கடைபிடிங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சோதனை, பலவிதமான சோதனைகள் அனுபவிச்சாங்க. ஈமான விட்டு பல சஹாபாக்கள் பலவிதமான சோதனைகளை அனுபவித்து அனுபவித்து எந்த உயிர் போகக்கூடிய அளவுக்கு சோதனைக்குள்ளாக்கப்பட்ட பல சஹாபாக்களுடைய வரலாறு கிதாபுகளில், ஹதீஸ் கிதாபுகளில் நம்ம காண கிடக்கிறது. அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல அந்த சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை அல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். நீ என்ன எந்த தொந்தரவு செய்தாலும், கஷ்டத்தை அனுபவித்து தந்தாலும், எந்த எப்படிப்பட்ட சோதனைகளை தந்தாலும் நான் உன்னுடைய ஈமானை ஒருபோதும் ஒரு நாளும் நான் இழக்க மாட்டேன் என்று சஹாபாக்கள் சொன்னதுனால இன்னைக்கு சஹாபாக்களை பத்தி நாம் பேசுறோம். அல்லாஹ் பேசுறான், சஹாபாக்களை பத்தி அல்லாஹ் பேசுறான். அந்த அளவு அல்லாஹ் பேசக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னா நம்முடைய ஈமானில் நாம் உறுதியை கடைபிடிக்க வேண்டும். ஈமானில் நம்முடைய உறுதியை கடைபிடித்தால் இறைவன் தரக்கூடிய அன்பளிப்பு என்ன, இறைவன் தரக்கூடிய பரிசு என்ன, இறைவன் தரக்கூடிய நன்மைகள் என்ன? அல்லாஹ் சொல்றான் ஒரு வசனத்துல, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், அந்த ஈமான் கொண்டவர்கள் என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான், நான் அல்லாஹ்வாதே அல்லாஹ்வை தான் நான் முழுமையாக நம்பி இருக்கிறேன், இறைவன் தான் என்னுடைய ரப்பு என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி அவர்கள் சொல்வது மட்டுமல்ல, அந்த சொல்லில் அவர்கள் உறுதியை கடைபிடித்தால், இஸ்திகா அதாவது தஅக்கீதை கடைபிடித்தால், இஸ்திகாமத்தை கடைபிடித்தால், இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. என்னென்ன எப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்தை தராம இருக்க, ஒண்ணும் இல்லை. நம்முடைய ஈமானில் உறுதியை கடைபிடித்தால் நமக்கு அருகாமையிலே நமக்கு அருகாமையில் மலக்குமார்களை இறைவன் அனுப்புகிறான். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது மலக்குமார்கள் இறங்கி வருவார்கள். இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லா தகாஃபூ, அவர்களுக்கு பயம் வேண்டாம். இந்த உலகத்தை இந்த உலகத்தை எண்ணி பயம் வேண்டாம், நாளை மறுமை எண்ணி பயம் வேண்டாம். வலா தஹ்சனூ, அவர்களுக்கு கவலை வேண்டாம். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன், சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சுழற்சியை சொல்லுங்கள் நபியே. ஒரு விஷயமா ஈமானில் இஸ்திகாமத்தை கடைபிடித்தால், உறுதியை கடைபிடித்தால் இறைவன் தரக்கூடிய வாக்கியம் நமக்கு அருகாமையில் எப்பொழுதும் மலக்குமார்கள் இருப்பார்கள். நமக்கு எந்த காரியத்திற்கொண்டும் நமக்கு எந்த கவலையும் இருக்காது, எந்த பயமும் இருக்காது. இறைவன் நமக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குகிறான். ஈமான் மட்டும் சரியாச்சுன்னு வச்சுக்கலாம், அல்லாஹ் சொல்வது போல இர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத், இறைவன் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அவருடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துகிறார். இரண்டாவது நபர் யார்? ஊத்துல் இல்ம், கல்வி கொடுக்கப்பட்டவர், மார்க்க கல்வி கொடுக்கப்பட்ட. இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை, எந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இறைவன் மார்க்க கல்வியை கொடுக்கிறானோ அவர்களுடைய அந்தஸ்தை இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் இறைவன் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். இன்னைக்கு மார்க்க கல்வி படிக்கக்கூடிய விஷயத்துல நம் சமூக மக்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. உலக கல்வியிலும் நாம் ஒரு ஒரு ஸ்டெப் முன்னெடுத்து போய்கிட்டே இருக்கிறோம். வரக்கூடிய காலங்கள் என்பது ரொம்ப மோசமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த கல்வியை கையில் எடுக்க வேண்டும். எல்லா துறையிலும் எல்லா துறையிலும் அவர்கள் கல்வியை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற வேண்டும். இன்னைக்கு உலகத்துல பாக்குறோமா இல்லையா? டாக்டருக்கு மதிப்பு இருக்கு, டாக்டருக்கு நம்ம தேடி போறோம். டாக்டர் எப்போ அழைக்கிறாரோ அப்பதான் உள்ள போறோம். ஒரு இன்ஜினியர் ஒரு இன்ஜினியர் வந்தா அப்படின்னா எந்த அளவு மரியாதை கொடுக்கிற பாருங்கிறார். அவங்க படித்த படிப்புக்கு அல்லாஹ் சொல்வது உண்மைதானே. அல்லாஹ் என்ன சொல்றான்? يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. யார் கல்வியை முழுமையாக இந்த உலகத்தில் படிக்கிறார்களோ, அது மார்க்க கல்வி, உலகத்தினுடைய கல்வி எதுவாக இருக்கட்டும், அவருடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துகிறார். டாக்டருக்கு மதிப்பு கொடுக்கிறோம், இன்ஜினியருக்கு மதிப்பு கொடுக்கிறோம், வக்கீல் படிப்புக்கு மதிப்பு கொடுக்கிறோம் இல்லையா? பெரிய பெரிய படிப்புகளுக்கெல்லாம் நாம் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை, மிகப்பெரிய ஒரு மதிப்பை வழங்குகிறோம்.
ஆனா மார்க்க கல்வி அப்படின்னு வரும்போது ரொம்ப கவலையான செய்தியா இருக்கிறது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மதரசாக்கள் காலை மாலை மொத்த மதரசாக்களும் நிரம்பி வழிஞ்சது. மதரசாக்களில் ஓதக்கூடிய மாணவர்களும் நிரம்பி வழிந்தார்கள். ஆனா இன்னைக்கு நிலைமை, மதரசாக்களிலும் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க கல்வி படிப்பதற்கு பிள்ளைகளை அனுப்புவதில்லை. காலை மாலை மற்ற மதரசாக்களுக்கும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் என்னவா இருக்குது? என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும், என் பிள்ளை படிக்க போகணும். நான் அடிக்கடி சொல்லுவது, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போறாங்க, படிக்க போறாங்க. அந்த பிள்ளைங்களை படிக்க அனுப்புவதற்கு அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்னென்ன ஏராளம் ஏராளம். காலையில ஆறு மணிக்கே எஞ்சிக்கிறாங்க பிள்ளைங்களை, ஆறு மணி ஆறரை மணிக்கு எழுப்புறாங்க. எழுப்பி அந்த பிள்ளைங்களை ரெடி பண்றாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு உண்டான லஞ்ச் ரெடி ஆகுது, அந்த டிஃபன் பாக்ஸ்ல வைக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு தண்ணி பாட்டில் தண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, ஸ்கூல் புக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க பெற்றோர்கள். பாருங்க, அப்ப உலக கல்விக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள், அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆர்வம் மார்க்க கல்விக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு நான் அதாவது இந்த சமூகத்திற்கு நான் சொல்றேன். ஏன்னா இறைவன் கல்வி கொடுக்கப்பட்டவர்களுடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துகிறான். அப்ப காலை மாலையில் படிக்கக்கூடிய அந்த மக்தப் மதரசாக்களுக்கும் தங்களுடைய பிள்ளைங்களை ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது மார்க்க கல்விக்கு நேரம் கொடுக்கப்பட வேண்டும். கவலையான செய்தியா இருக்கிறது சகோதரர்களே. பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் பத்தி, குர்ஆனை பத்தி அந்த சகோதரரிடம் வாலிபர்களிடம் கேட்டால் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு காலம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியே மாறி போகுது. குர்ஆனுடைய சட்டத்திட்டங்கள் கேட்கின்ற பொழுது அந்த சிறுவர்கள், அந்த வாலிபர்கள் யோசனை செய்யறாங்க. குர்ஆன் எத்தனை ஜுசுக்கள், அதை நாம் தெரிந்து வைக்க வேண்டும். எல்லோருக்கும் தெரியும் குர்ஆனில் எத்தனை ஜுசுக்கள், குர்ஆன் இறக்கப்பட்ட வரலாறு என்ன, எத்தனை வருஷம் குர்ஆன் இறங்குச்சு, எப்படி இறைவன் எந்தெந்த காலத்தில் குர்ஆன் இறக்கினான், மக்காவில் எந்த சூறால இறங்குச்சு, மதீனாவில் எந்த சூறால இறங்குச்சு, இதெல்லாம் மார்க்க கல்வி படிச்சாதான் நமக்கு தெரியும். குர்ஆன் நம்முடைய வேதம். முப்பது ஜுசுக்களாக இறைவன் தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூணு வருஷம் மக்கால பத்து வருஷம் இருந்தாங்க, பதிமூணு வருஷம் மதீனால இருந்தாங்க. மதீனால இருக்கும்போது அங்கே குர்ஆன் இறங்கியது. அங்கே அங்கே மதீனால இருக்கும்போது குர்ஆன் இறங்கிய வசனங்கள், அதனுடைய சூறாக்கள் மதனி என்று குர்ஆன்ல வரும். மக்காவில் இறக்கப்பட்ட அந்த சூறாக்கள் மக்கி என்று வரும். முப்பது ஜுசுக்கள், நூத்தி பதினாலு சூறாக்கள், பதினாலு சஜிதாக்கள், ஆறாயிரத்தி அறுநூறு அறுபத்தி ஆறு ஆயத்துகள், அதனுடைய வழக்கங்கள், அதனுடைய அர்த்தங்கள் மாற்றார்கள். நம் சகோதரர்கள் குர்ஆனை படிக்கிறார்கள்.
மாற்று மத சகோதரர்கள் குர்ஆனை படிச்சு அதனுடைய வழக்கத்தை அறிந்து, இவ்வளவு அற்புதமான வரலாறுகள் வருது. நீங்க குர்ஆனை ஒரு நாள் யூசுப் நபியுடைய வரலாறு படிச்சு பாருங்களேன். எத்தனையோ புக்ஸ் படிக்கிறோம், எத்தனையோ வரலாறு படிக்கிறோம். யூனுஸ் நபியுடைய வரலாறு படிச்சு பாருங்க குர்ஆன்ல, யூசுப் நபியுடைய வரலாறு படிச்சு பாருங்க, மூசா நபியுடைய வரலாறு படிச்சு பாருங்க. நம்ம கேள்விப்படுறோம் குறிப்பிட்ட வரலாறு, குறிப்பிட்ட சம்பவம். நம்ம அதிகமா சொல்றதுக்கு என்ன சொல்லுவோம்? ஆமா, ஃபிரௌன் துரத்திட்டு போனா, மூசா அலைஹிஸ்ஸலாம் பன்னெண்டு பிரிவுகளா போனாங்க, பன்னெண்டு பிரிவுகளா அந்த அந்த தண்ணியை பிரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் காப்பாற்றப்பட்டாங்க. இது மட்டும் தான் எல்லா சமூக மக்களுக்கும் தெரியும். அதற்கு பின்னணியில் என்ன, எத்தனை வருஷம் ஃபிரௌன் ஆட்சி செய்தான், அவருடைய ஆட்சி அதிகாரத்துல எப்படி கொடுமையான செயல்களை செய்தார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை எப்படி எதிர்த்தார்கள் என்ற செய்தி எல்லாம் நீங்க படிச்சு பாருங்க குர்ஆன்ல. கிட்டத்தட்ட பல இடங்கள்ல இறைவன் அந்த வரலாறு சொல்றான். யூசுப் நபியுடைய வரலாறு, யூசுப் அப்படிங்கிற சூறாவை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப மார்க்க கல்வி என்பது ஒவ்வொரு முஃமினான ஆண்கள் பெண்கள் மீது கட்டாய கடமை. யார் சொல்றா? நபி சொல்றாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின். ஒரு முஸ்லிமா மார்க்க கல்வி இருக்கிற மார்க்க கல்வி கற்பது ஒவ்வொரு முஃமினான ஆண்கள் பெண்களின் மீது கட்டாய கடமை. மனிதனுடைய ஆரம்பமே கல்விதாங்க, ஒண்ணும் இல்லை. ஒரு மனிதனுடைய ஆதம் நபியுடைய ஆரம்பமே கல்விதான். எப்படி குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ, பொருட்களை இறைவன் படைத்து விட்டான். இந்த உலகத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை இறைவன் படைத்து வைத்து விட்டான். படைத்து வைத்த பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான் ஆதம் நபிக்கு? வஅல்லம ஆதம் அல் அஸ்மாஅ, அதனுடைய பெயர்களை இறைவன் கற்றுக் கொடுத்தான் என்று வருது சூரத்துல் பக்ரால. நீங்க அந்த வார்த்தையை கவனிக்கணும். கற்பது வேற, கற்றுக் கொடுப்பது வேற. சல்லாஹ் கூட சொல்லுவாங்க, உங்களில் சிறந்தவங்க யார்? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா. உங்களில் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் என்பது அப்படி சொல்றதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப முதல் மனிதனுடைய ஆரம்பமே படைக்கப்பட்ட பிறகு இறைவன் அந்த மனிதனுக்கு புகட்ட புகட்டியது, அந்த மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தது கல்வி தான். யார் சொல்றா? இறைவன் சொல்றா. வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. இறைவன் அதனுடைய பெயர்களை இறைவன் கற்றுக் கொடுத்தால் அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் மார்க்க கல்வி. சிறு வயதில் நம்முடைய குழந்தை குழந்தைகளுக்கு ஒரு காலத்துல சொல்லுவாங்க, அல்லாஹ் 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 சொல்லுமா? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பாக எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல எங்க வீட்டுல அல்லாஹ் சொல்லுமா, ஏதோ கீழே வந்துட்டான் அல்லாஹ் பேரை சொல்லு, அல்லாஹ் பேரை சொல்லி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள கால சூழல் அதாவது விஞ்ஞான உலகமாக மாறிவிட்டது. சின்ன பிள்ளைங்க ஒரு மாசத்திலேயே மொபைல் மொபைல் போன் கையில வந்துடுது. என் புள்ள அழுகுறான், அதான் நான் மொபைல் போன் கொடுத்தேன். ஒரு வார்த்தை என் புள்ள அழுகுறா, மொபைல் போன் கையில கொடுத்தேன். அப்ப அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே, ஏன்னா சிறு வயதிலே நீங்கள் பெற்றோர்கள் எதை அந்த குழந்தைகளுடைய காதுகளில் அந்த குழந்தைகளுக்கு எதை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும். அல்லாஹ் என்ற பெயரை அவர்கள் சிறு வயதிலேயே அவர்களுக்கு புகட்டப்பட வேண்டும். இன்னைக்கு வாலிபர்கள், வாலிப பெண்களும் வாலிப ஆண்களும் அந்த உள்ளத்துல இறை அச்சம், ஈமான் பலகீனமாக இருக்கிறதுனால வழி தவறி போகக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்கிறது. சகோதரர்களை கவலைப்பட வேண்டும். நம்ம மார்க்க பிள்ளைங்க, நம்ம சமூக பிள்ளைகள், நம்முடைய வாலிப பிள்ளைங்களை பத்தி நம்ம கவலைப்படணும். அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளத்தில் சிறு வயதிலே புகட்டப்பட்டு விட்டால் இறைவனுடைய பயம், மார்க்க கல்வி உலகத்தில் சிறு வயதிலே அந்த மனித அந்த பிள்ளைங்களுக்கு புகட்டப்பட்டு விட்டால் என்ன ஆகும்? அவங்க வழிதவற போகக்கூடிய அந்த நேரத்தில் இறை அச்சம், இறை பயம் வந்துடும். அல்லாஹ் பேசுவான், அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், அல்லாஹ் நாளை முறை நம்மை தண்டிப்பான் என்ற அச்சம், அச்சத்தை, பயத்தை கொண்டு வருவது இந்த மார்க்க கல்விதான், குர்ஆன் கல்விதான். அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு குர்ஆன் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். நிகழ்காலத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதனால வரக்கூடிய காலங்களில் அந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது அந்த பிள்ளைங்க மார்க்க கல்வி படிப்பதற்கு டைம், நேரத்தை ஒதுக்க வேண்டும். நபிக்கும் இறைவன் கல்வியை தான் கற்றுக் கொடுத்தான். நபி பட்டம் கொடுக்கப்பட்ட பிறகும் இறைவன் இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயசுல நபி பட்டத்தை கொடுக்கிறார். நபி பட்டம் கொடுக்கப்பட்ட பிறகு இறைவன் மார்க்க கல்வியை தான் நபிக்கு கற்றுக் கொடுக்கிறார். மனிதனுடைய ஆரம்பமும் கல்விதான், நபி பட்டத்தினுடைய ஆரம்பமும் கல்விதான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வராங்க. முதல் கல்வி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. கொண்டு வராங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இக்ரா, நபியே நீங்க ஓதுங்க. இறைவன் வசனத்தை இறக்கி இருக்கிறான், குர்ஆன் வசனத்தை இறக்கி இருக்கிறான், அவருடைய சொற்களை இறக்கி இருக்கிறான். இக்ரா, நபியே நீங்கள் ஓதுங்கள். மூன்று தடவை சொல்கிறார்கள். பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்களை கட்டி அணைக்கிறார்கள். பிறகு சொல்கிறார்கள், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், நபியே உங்களுடைய ரப்பினுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்கள். நபி ஓதுறாங்க. அப்ப மனிதனுடைய ஆரம்பமும் கல்விதான். நபி பட்டத்தினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி பட்டம் கொடுக்கப்பட்ட பிறகும் முதல் விஷயமும் கல்விதான். அப்ப கல்வியினுடைய மகத்துவத்தை நாம் உணர வேண்டும். அதுவும் குறிப்பாக மார்க்க கல்வி நம் சமூக மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது.
மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை படிப்பது நம் சமூக மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கிறது. ஈமானுடைய, இஸ்லாத்தினுடைய, ஷரியத்தினுடைய சட்ட திட்டங்கள் என்ன தெரியாதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, வேற யாரோ ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க, ஒவ்வொரு சட்டங்களை சொல்றாங்க. அந்த மார்க்க சட்டங்கள் அதனுடைய அதனுடைய விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான் அதை நாம் முழுமையாக நம்புகிறோம். யார் என்ன சொன்னாலும், ஆஹா இந்த சட்டம் உண்மையா இருக்குமோ, இந்த வரலாறு உண்மையா இருக்குமோ, இவங்க ஒரு வரலாறு சொல்றாங்க அது உண்மையாக இருக்குமோ என்று வேறு விதமான கட்டுக்கதைகளை சொல்கின்ற பொழுது நம்முடைய குழந்தை செல்வங்கள் அதனுடைய உள்ளத்துல பதிஞ்சு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய உள்ளத்திலேயே மாற்றம் ஏற்படுது. நம்முடைய பிள்ளைங்களும் அதிகமான கேள்விகள் கேட்கிறாங்க. மாணவர்கள் இப்படி சொல்றாங்களே, ஈசா நபியை பத்தி இப்படி சொல்றாங்களே, மூசா நபியை பத்தி இப்படி சொல்றாங்களே, இப்ராஹிம் நபியை பத்தி இப்படி சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா? ஆனா அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்பது சில கருத்து வேறுபாடுகள், சில வேற்றுமைகள் இருக்கிறது. அது உண்மை என்ன, எந்த வரலாறு, எந்த நேரத்தில் இறைவன் சொல்ல இருக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆனில் முழுமையாக இருக்கிறது. அப்ப குர்ஆனுடைய கல்வி நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டால்தான் அதனுடைய உண்மை வரலாறை நாம் உணர முடியும். ஆக இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவன் சொல்வது போல ஈமானில் உறுதியை கடைபிடிப்போம். மார்க்க கல்வி விஷயத்திலும் நம்முடைய சமூக மக்களை பாதுகாப்பாக நல்ல முறையில் வளர்த்து வருவோம். அப்படிப்பட்ட நல்லோர்களாக, சாலிஹீன்களாக, இறை பொருத்தத்தை பெற்ற மக்களாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் இறைவன் நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற பெற்ற மக்களாக நம் அனைவர்களையும் இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.